காலை தியானம் ஏப்ரல் 14, 2024. தலைப்பானது பிள்ளையா பழப்பழமா? நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன். உபாகமம் 30:19. திருநெல்வேலியும் பாளையக்கோட்டையும் தாமிரபரணியும் ஆறு இரண்டாக பிரிக்கிறது. பேதிகை மலையில் உற்பத்தி ஆகிற திருச்செந்தூர் அருகில் கடலில் கலக்கும் இந்த ஆற்றுக்கு பல சிறிய ஓட்டைகள் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு ஓட்டைக்கு பிள்ளையை போட்டு பாலம் பழம் எடுத்த ஓட்டை என்ற பெயர் உண்டு. அதன் காரணம் என்ன தெரியுமா? ஒரு தாய் தன் கை குழந்தையை எடுத்துக்கொண்டு அந்த ஓட்டைக்கு குளிக்க வந்தாள். குழந்தை கரையில் வைத்துவிட்டு ஓட்டையில் இறங்கியதும் அவள் அருகில் ஒரு அழகிய பெரிய பாலம் பழம் தண்ணீரில் மிதித்து செல்வதை கண்டாள். அவள் கண்கள் அதை கவர்ந்தன. அவள் அதை எளிதாக எடுத்து விடலாம் என்று எண்ணினாள். ஆனால் ஓட்டை நீரில் இழுப்பால் அது சென்று கொண்டே இருந்தது. அவளும் விடாமல் தண்ணீரில் நடந்து அதை விரட்டி கொண்டே சென்றாள். பழத்தின் மேலுள்ள ஆசை அவள் குழந்தையை மறக்க செய்தது. நீண்ட தூரம் சென்ற பின் அந்த பழத்தை கைப்பற்றி கொண்டு திரும்பினாள். அதோ அவளது குழந்தை கரையில் காணவில்லை. தாய் தண்ணீரில் நடந்ததை கண்டு அந்த குழந்தை அதுவும் தண்ணீருக்கு வந்து ஓட்டையில் விழுந்திருக்கிறது. ஓட்டை தண்ணீர் குழந்தை அடித்து கொண்டு போய்விட்டது. பழம் கையில் இருக்கிறது, குழந்தை போய்விட்டது. எது முக்கியம்? எது விலையேற பெற்றது? ஐயோ, இந்த அற்ப பழத்துக்காக குழந்தை இழந்தேனே. என் கணவனுக்கு என்ன பதில் சொல்வேன்? என் மாமியாருக்கு என்ன பதில் சொல்வேன்? என் நேச குழந்தை போய்விட்டாள் என்று கண்ணீர் விட்டு கதறி அழுதாள். இப்படித்தான் அற்ப பாவ ஆசைகளுக்காக ஜனங்கள் பரலோக பாக்கியத்தை இழந்து முடிவில் நரகத்தில் பங்கடைகிறார்கள். உன் ஆத்மாவா அல்லது அற்ப உலக சந்தோஷங்களா? எது முக்கியம்? அன்று ஏசா தன் சேஷ்ட புத்திரர் பாகத்தை இழந்தான் வெறும் கூலிற்காக. எது முக்கியம்? அன்று ஆகான் தேவ கட்டளைகளை மீறினான். பாபிலோனியன் சால்வை எடுத்தான். எது முக்கியம்? அன்று கேயாசி தன் ஊழியத்தை இழந்தான். நாகமானின் வெகுமதிகளை இச்சித்தான். எது முக்கியம்? அன்று யூதாஸ் காரியோத் கிறிஸ்துவை காட்டி கொடுத்தான் 30 வெள்ளிக்காசுக்காக. எது முக்கியம்? ஆத்மா அல்லது உலக பொருட்களா? தேவ ஜனமே, நீங்கள் எதை தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள்? மரணமா அல்லது ஜீவனா? சாபமா அல்லது ஆசீர்வாதமா? நம் உலகத்தின் பொருட்களை அல்ல, நித்திய ஜீவனை தெரிந்து கொள்வோம். பரமபிதாவே, எங்கள் உலக காரியங்களிலிருந்து விலக்கி நித்திய பாதையில நடத்தும் என்று தேவன் மன்றாடி ஜெபிப்போம். என் அன்பா நேசிக்கிற நல்ல தகப்பனே ராஜா, எங்களுக்கு உலகம் காரியம் தேவையில்லை ராஜா. பரலோக ராஜ்யத்தை நாங்கள் தேட வேண்டும் அப்பா. நித்திய பாதையில் நாங்கள் நடத்த வேண்டும் அப்பா. அப்படிப்பட்ட ஸ்லாக்கத்தை எங்களுக்கு தாரும் அப்பா. நீ தருகிற போவதற்காக ஸ்தோத்திரம் அப்பா ராஜா. இப்படிப்பட்ட ஸ்லாக்கத்தை வாசிக்கிறவர்களும் கேட்கிறவர்களும் கர்த்தாவே பரலோகத்தை ராஜ்யத்தை அடையும்படி கிருபை செய்ய வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.